savukkushankar விஷயத்தில் அதிரடி திருப்பம். உள்ளே வந்தது யார்? savukkumedia என்ற பெயரில் யூடியூப் சேனல் ஒன்றை நடத்தி வரும் savukkushankar கைது செய்யப்பட்டு கோவை அழைத்துச் சென்ற நிலையில் அவர் சென்ற வாகனம் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்து திட்டமிடப்பட்டு ஆளுங்கட்சியால் நடத்தப்பட்ட சதி என விமர்சனங்கள் எழுப்பப்பட்டு வருகிறது. இவர் தொடர்ந்து தமிழக அரசை விமர்சிக்கும் வகையிலும் பிரச்சனைகளை சுட்டிக்காட்டியும் பல வீடியோக்களை வெளியிட்டு வருகிறார். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு யூடியூப் சேனல் ஒன்றில் காவல்துறை அதிகாரிகள் குறித்தும் பெண் காவலர்கள் குறித்தும் savukkushankar பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. இதனையடுத்து காவல்துறையில் உள்ள பெண் காவலர்கள் குறித்து அவதூறாக சமூக வலைதளங்களில் பேசிய விவகாரத்தில் அவரை கோவை சைபர் கிரைம் போலீசார் தேனியில் வைத்து சவுக்கு சங்கரை கைது செய்தனர். savukkushankar மீது 294 பி பெண்களை ஆபாசமாக பேசுதல், 509 பெண்ணை இழிவுபடுத்துதல் மற்றும் 353 IPC R/W பிரிவு 4 தமிழ்நாட்டில் பெண் துன்புறுத்தல் தடை சட்டம் மற்றும் தகவல் தொழில்நுட்ப சட்டம் 2000 பிரிவு 67 ஆகிய 5 பிரிவுகளின் கீழ் வழக்குகள் பதியப்பட்டு தேனியில் கைது செய்யப்பட்டு கோவைக்கு காவல் வாகனத்தில் அழைத்துச் செல்லப்பட்டார். கோவை சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் வைத்து அவரிடம் விசாரணை மேற்கொள்ள சைபர் கிரைம் போலீசார் திட்டமிட்டிருந்தனர். விசாரணைக்கு பிறகு சவுக்கு சங்கரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவும் போலீசார் திட்டமிட்டிருந்ததாக கூறப்படும் நிலையில் தேனியிலிருந்து கோவைக்கு அழைத்த போது அவர் சென்ற வாகனம் விபத்துக்குள்ளானது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ITI corner பகுதியில் காவல்துறை வாகனம் மீது கார் மோதியதாக கூறப்படுகிறது. இதில் காவலர்கள் மற்றும் savukkushankar என அனைவருக்கும் லேசான காயம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து தாராபுரம் அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே இந்த சம்பவத்தை முழுக்க முழுக்க தமிழகத்தின் ஆளும் திராவிட கட்சிதான் செய்திருக்கிறது என்று கூறப்படுகிறது. வாகன விபத்து வேண்டுமென்றே நடத்தப்பட்ட செயல் என அவருடைய ஆதரவாளர்கள் விமர்சனம் செய்து வருகின்றனர். தற்போது ஆளும் கட்சியான திமுகவின் முக்கிய பிரமுகரிடமிருந்து ஊடகங்களுக்கு முக்கிய செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது சவுக்கு சங்கரை எந்த இடங்களிலும் ஊடகவியலாளர் என அடையாளப்படுத்தக்கூடாது எனவும் அவரை யூடியூபர் என அழைக்க வேண்டும் எனவும் உத்தரவு சென்றிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏன் இந்த உத்தரவு போடப்பட்டுள்ளது என்பது தற்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் ஊடக சுதந்திரம் குறித்து பேசி அறிக்கை வெளியிட்ட நிலையில் ஊடகவியலாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி மக்களிடம் சென்று சேரக்கூடாது என்பதற்காகத்தான் சவுக்கு சங்கரை ஊடகவியலாளர் என அழைக்கக்கூடாது என ஊடகத்திற்கு உத்தரவு போடப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, savukkushankar கைது செய்யப்பட்டதற்கு முக்கிய காரணமே உதயநிதியின் அழுத்தம்தான் என கூறப்பட்டு வந்த நிலையில் அதற்கு முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது.
சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜியின் தரப்பு மிகுந்த அழுத்தம் கொடுத்ததாகவும் அவரை கைது செய்ய நடவடிக்கை எடுக்காவிடில் செந்தில் பாலாஜி திமுகவிலிருந்து வெளியேறுவார் என்றும் இந்த தகவல் நேரடியாகவே முதலமைச்சரின் காதுகளுக்கு சென்றதாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே செந்தில் பாலாஜியை எப்படியாவது வெளியே எடுத்து தேர்தலுக்கு பணியாற்ற வைத்து விடலாம் என கூறப்பட்ட நிலையில் அது முடியாமல் போனது. இந்த இழப்பு ஒருபுறம் இருக்க, தற்போது அவர் திமுகவை விட்டு விலகினால் நிச்சயம் அந்த கட்சிக்கு மிகப்பெரிய இழப்பு என முதல்வர் கருதியதாக முக்கிய வட்டாரங்களிலிருந்து கசிந்திருக்கிறது. இதன் காரணமாகத்தான் சவுக்கு சங்கரை கைது செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. குண்டர் சட்டம் போடப்பட்டு அவரை சிறையிலேயே இருக்க வைத்து விடலாம் என்றும் இதன் மூலம் சவுக்கு சங்கரின் பிரச்சனை இதோடு முடிந்துவிடும் என ஆளும் கட்சி எதிர்பார்ப்பதாக அரசியல் விமர்சகர்களின் கருத்தாக உள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.